ஸோ இந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா, ஏதாவது நம்ம லேண்ட் புரோக்கர் ப்ரோக்கரேஜ் பண்ணலாமா, ஏதாவது கமிஷன் ஏஜென்ட்ஸ் வைக்கலாமா, யாருக்காவது வட்டி கொடுக்கலாமா, இல்லை நம்மளே போய் நல்லா படித்து ஒரு பேங்க்ல போய் ஒர்க் பண்ணலாமா, எப்படியோ இந்த பணத்தோடு சம்மந்தப்பட வேண்டும், ஏஜென்சியோடு சம்மந்தப்படணும், இந்த மாதிரி வந்து தரகு வேலைகள் பார்க்கணும், ரியல் எஸ்டேட்டோட சம்மந்தப்படணும். தெரிஞ்சோ தெரியும் சும்மாவாவது உட்காந்துருப்பேன், இந்த இந்த வீடு தான் போய் வீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு அதன் மூலமாக பணம் வரும் அந்த குருதசையில். இந்த மாதிரி குருதசை அப்படின்றது அவர்கள் வேலை சார்ந்து இப்படி இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் தன்மானம் சார்ந்து ரொம்ப பொறுப்பாக இருக்க வேண்டிய காலகட்டம். அடுத்தவர்களுக்காக நம்ம போய் சில விஷயத்தை வட்டி கட்டுற மாதிரியான சூழல் உருவாகிவிடும். இல்லை அதீத வட்டியில் மாட்டிக்கொள்ளுது. எல்லாம் குரு நல்லா இல்லை அப்படின்ற போது இந்த குருதசையில உத்தரநட்சத்திரக்காரங்க அதீத வட்டியில் மாட்டிக்கொள்ளுதல். ஆனால் அந்த சமயத்தில் நல்ல அவர்களுக்கு குருமார்களும் கிடப்பாங்க, கிடச்சி அவங்கள ஒரு சீர்படுத்தக்கூடிய அமைப்புமே இருக்குது. ஏன்னா குருதசை ஒன்றும் ரொம்ப மோசமான தசையாக அவர்களுக்கு வரப்போகிறது இல்லை அப்படின்றனால அது ஓரளவுக்கு நன்மையை தான் செய்ய கடமைப்பட்டிருக்கும், நன்மையை தான் செய்யும். அதில் ஒன்றும் பெருசாக கவலைப்பட வேணாம். குழந்தைகள் மூலமாக ஒரு ஆதாயம், இல்லை கருக்கலைதல், குழந்தைகளுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, குரு வக்ரமாக இருக்கும்போது ட்ரீட்மெண்ட் மூலமாக குழந்தை பிறக்கக்கூடிய தன்மை, இத்தனை நாள் இல்லாமல் குருதசை ஆரம்பிச்ச அப்புறம் குழந்தை பிறப்புக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. பத்து வருஷமா இல்லை பன்னெண்டு வருஷமா இல்லை ஏங்கினவங்களுக்கு அந்த குருதசை ஒரு பிள்ளை கொடுக்குறதுன்ற மாதிரி கொஞ்சம் நல்லவைகள் எல்லாம் நடக்கக்கூடிய, அதே சமயம் உங்களுடைய பணத்திற்கும் உங்களுடைய குணத்திற்கும் பிரச்சனை வரக்கூடிய அமைப்பை ஏதோ ஒரு இடத்துல இந்த குருதசை வந்து இண்டிகேட் பண்ணுது. உங்களுடைய குரு எங்க இருக்கான்றதை பொறுத்து அதற்கான நிகழ்வுகள் நல்லவையா தீவையான்றது தீர்மானம் செய்யப்படும்.